வாங்கடா டேய், வாங்கடா வாங்கடா வாங்கடா. பாத்துட்டாங்க பஸ். MG3 எல்லாம் வச்சுக்கிறான். இந்த வீட்டுல தான் ஒருத்தர் இருக்கிறான்.
நிறைய பேர் இருக்காங்க.
போச்சு.
இந்த பாம்பு வீட்டுல தான் இப்படி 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 இப்படி.
பஸ் ஸ்னைப்பர் இருக்குதுவா பாரு.
டேய்
பஸ் பஸ் ஸ்னைப்பர் தூக்கு பஸ் பஸ்.
ஸ்னைப்பர் இருக்குதா?
விட்டுட்டு என்ன?
ஐயோ AW எங்க அடிக்கிறானே.
பஸ் இந்த இடத்துல ஒரு ஸ்மோக் போடு பஸ். பஸ் ஸ்மோக் ஒன்று போடு. பஸ் ஸ்மோக் ஒன்று போடு.
ஏய் ஏய் கொஞ்ச நேரம் அமைதியா இருறா, மார்க் இது ஏறா அவன் சொல்றான்.
ஆட்டோ டிரைவர் ஆட்டோ ட்ராக் வருதா? ஆட்டோ ட்ராக்
அவன் டம்மு டம்முன்னு அடிக்கிறான்டா, இருடா வம்சம்.
எதுக்கா கத்துற?
கத்தாதடா, பயமா இருக்குது. அட ஏடா 3 பேர் இருக்கிறான் வரிசையா. டேய் மார்க், டேய் உக்காரா, எமோட்டு போடாதடா, உக்காரா, ஹெவி பண்றான். ஆனா பிரித்தி ஒரு தலை தான் தெரிஞ்சு, திடீர்னு பாக்குற 3 பேர் எட்டி பாத்துக்கிறானுங்க.
பச்சே நான் அவங்க மூணு பேர் பச்சை, இன்னொருத்தவனும் இருக்கிறான் பச்சே. நாம மூணு பேர், அவங்க மூணு பேர் கூட இல்லையா இருந்தது. அவங்க நாலு பேர் இருக்கிறான் பச்சே.
தல
பெருதி
ஸ்னைப்பர் எடுத்து அவன்
அவன் பார்த்துட்டு போட்டோம்.
கம்முன்னு பெருதி, இன்னைக்கு நானா அவனா பாத்துறேன் பெருதி.
பார்த்துட்டு அங்க இருந்து அங்க அடி உள்ள போ.
பாரு, இங்க ஒருத்தன் பார்த்தான், இங்க ஒருத்தன் பாரு.
அங்க போவா தல, அங்க கொஞ்சம் உள்ள போ. அங்க இருந்து அடி.
ஐயா ஆளுக்கு ஒரு பக்கம் படுத்துட்டு இருக்கிறானுவ. அவனுக்கு பெரிய பாம்பாட்டம் போச்சு நம்மளோட.
எனக்கு இல்ல, இந்த பக்கம் கீழே கீழே ஒருத்தன் தான் பார்ப்போம்.
ஐயோ ஜோன் பாத்து அவுட் ஆஃப் ஜோன் பாத்து வா பாத்து. வண்டி வண்டி பாத்து ஓடி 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 பாத்து எடுத்து ஓடி செத்து போயிருவா. சரி நிறுத்து.
போ, போ, போ.
ஐயோ அம்மா, இந்த குருவாயூரப்பா என்ன காப்பாத்து.
போலாம் போலாம். என்னப்பா போலான்ட்டு
அச்சே வண்டி பஞ்சர் பண்ற பாத்து, வண்டி பத்திக்கிச்சு, வண்டி பத்திக்கிச்சு.
இதுதான் காரை வந்து நிறுத்துற மாதிரி.
பாத்து வா, கை கார் அடிச்சு போச்சு, கார் அடிச்சு போச்சு. வா பாத்து, முன்னாடி தான் வா பாத்து. ஏறி வாங்க டக்குனு. எனக்கு தூக்கு பார்த்து ஏறி வாங்க. அது ஓடியாரம் பாத்து. இந்த பக்கம் ஓடியாரம் பாத்து போய் அவன் அடி பாத்து. இந்த பக்கம் அடி, இந்த பக்கம் வராங்க அடி.
நான் சிவனேன்னு ஏடபிள்யூ போட்டு தான் இருந்தேன். கார்ல ஏறு, கார்ல ஏறு. என்ன அநியாயம் இது?
ஃபர்ஸ்ட் இன்னொரு ரெண்டு பேர் நாக்கு, ரெண்டு பேர் நான் கிளக்குறானுங்க. போகாத அங்க ஜோன்ல இருக்கிறான் பாரு, அவன் அவுட் ஜோன் பாத்து.
ஏய், புள்ளி புள்ளியா அடிக்காரா?
நீ ஜோன் உள்ள போ, அந்த மூலைக்கு போ, உள்ளுக்குள்ள போச்சு. ஹெல்த் போடு, ஹெல்த் போடு, செத்துருவ.
அடி அடி குடிக்க போறோம்.